வெள்ள வேன்ல கடத்தினவங்க.
40க்கும் மேற்பட்ட சரணடைந்த சிசுக்கள் இல்லைன்னு சொன்னா சர்வதேசம் கொண்டாந்து குண்டு போகட்டு.
இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல.
அனைத்து சிறிய நாடுகள் எல்லாம் சேர்ந்துதான் எங்களை அழிச்சது.
28 வருஷம் முடிஞ்சு 29 தொடங்க போகுது. இன்றைய காலம் கடத்தேக்கள் ராணுவத்துல பேர் தெரிய வந்த பேர் வெடிகாமல் அவர் தான் இந்த பிள்ளைய கடத்தினவர். நாங்க எங்க ஒன்றாம் சொல்லுவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் வந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. அந்த போராட்டம் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மழை பெஞ்சு கொண்டிருக்குது. அந்த மழைக்கு மத்தியில் வந்து அந்த போராட்டம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது எங்கே நடக்குதுன்னு சொன்னோம்னா, யாழ்ப்பாணம் முனீஸ்வரர் கோயிலில் இந்த போராட்டம் ஆரம்பித்து ஊர்வலமாக யாழ் மத்திய பேருந்து நிலையத்துக்கு முன்னால் தான் இந்த போராட்டம் வந்து நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த போராட்டத்தில் வந்து மக்கள் என்ன விடயத்தை முன்வைத்து இந்த போராட்டம் நடந்ததுன்னு சொன்னால், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே என்ற துணிப்பொருளால் இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இது இன்றைக்கு நேற்று இல்லை, காலகாலமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறதாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியை தான் இப்போ இங்கே பார்க்க போறீங்க.
40க்கும் மேற்பட்ட சிசுக்கள், 40க்கும் மேற்பட்ட சரணடைந்த சிசுக்கள், 40க்கும் மேற்பட்ட சரணடைந்த சிசுக்கள். எங்கே எங்கே ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம். எங்கே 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 மெடிக்கல் ஐதா நில்லுங்க, ஐதா நில்லுங்க. எங்கே எங்கே விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
வணக்கம். நான் வந்து சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி, யாழ் மாவட்டம். நாங்கள் வந்து ஒவ்வொரு மாசமும் நாங்கள் 23ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து 8 மாவட்டம் 8 நாளுக்கு 30ஆம் தேதி வரையும் போராட்டம் செய்கிறது. இந்த மாசம் வந்து என்னன்னு சொன்னா 23ஆம் தேதி தான் என்ற நாள். அது வந்து நாங்கள் 23ஆம் தேதி கிறிஸ்துமஸ் என்றபடியா எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டு இடைஞ்சல் கொடுக்க கூடாதுன்னுட்டு அந்த நாளுக்கு விட்டுட்டு இன்றைய மாத கடைசி 30ஆம் தேதி வருஷ கடைசியும் ஆகுது. அப்ப நாங்க இன்றைக்கு 30ஆம் தேதி இந்த போராட்டத்தை செய்து விட வேணும்னு இன்றைய நிலையில இந்த போராட்டத்தை செய்யறோம். நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகள் வந்து வெளிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தானே. இந்த நிற்கிற அம்மாக்கள் பிள்ளைகளை கொடுத்தவர்கள், கணவன்மாரை கொடுத்தவர்கள், இவர்கள் கணவன்மாரை கையில் ஒப்படைத்தவர்கள். எங்களோட பிள்ளைகள் 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளோடு தாய் தகப்பன் எல்லாரும் சேர்ந்து பிரான்சிஸ் ஃபாதரோட கையில ஒப்படைச்சாக்க இன்னும் இல்லை, அவர்களுக்கும் பதில் இல்லை. இந்த அம்மாக்களுக்கும் இந்த புருஷன்மாரை கொடுத்த மனைவிமாருக்கும் எந்த வித பலனும் இல்லை. நாங்கள் இவ்வளவு காலமும் 15 வருட காலமா நாங்கள் ரோட்டில் அழுது கொண்டு போராடி கொண்டு நாங்கள் திரிகிறோம். எங்களை கணக்கிலேயே எடுக்கிறோம் இல்லை. நாங்கள் இப்ப சர்வதேசத்தை தான் நாடி நிற்கின்றோம். ஏன்னு சொன்னால் சர்வதேசமாக எங்களுக்கு இந்த முடிவை பெற்று தரும் என்ற ஒரு நம்பிக்கையில கடைசியா சர்வதேச உதவியோட நாங்கள் சரணடைஞ்ச எங்களோட பிள்ளைகளும் சரணடைஞ்சது. அப்ப சர்வதேசம் இதை பெற்று தரணும். இல்லைன்னாலும் சர்வதேசம் தானே தான் எல்லாரையும் சரணடைங்க சொன்ன சர்வதேசம் அனைத்து சிறிய நாடுகள் எல்லாம் சேர்ந்துதான் எங்களை அழிச்சது. அப்ப அவ என்ன செய்யணும்? எங்களை அழிக்கணும். எங்களுக்கு எங்களை பிள்ளைகளை தர இல்லைன்னு சொன்னா எங்களை அழித்து விடணும். நாங்கள் இனி இதுவரையில நாங்கள் சாக போறோம். 300க்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இறந்து போனார்கள். பிள்ளைகளை தேடி தேடி அங்க இங்க ஓடி ஓடி சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அம்மாக்கள் இறந்து போயிட்டான். இன்னும் இதுல நிற்கிறவர்கள் வந்து வயது போனவர்கள். இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மழைக்கும் தெரியாம இந்த கிடந்து தண்டாடப்படுற நான் இப்படி நிற்கின்றேன். எனக்கு காட்பர்த்தம். நான் இன்றைக்கு 4-5 நாளுக்கு முதலே நான் சாக கிடந்தேன். அப்படி நான் நின்று இன்றைக்கு கத்துறேன்டால் எங்கட பிள்ளைகள் எங்களுக்கு வேண்டாம். எங்கட 7 மாத சிசுவில இருந்து 10 வயது கொலசிப்படுக்க படிச்சுட்டு இருந்த பிள்ளைகள், அதே போல 40 மேற்பட்ட பிள்ளைகள் அவ்வளவு எங்க சரணடைந்தவர்கள். எந்த இடத்துல சரணடைந்தவர் அந்த இடத்துல எந்த ராணுவம் நின்றது, எந்த பட ராணுவம் நின்றது என்று தெரியாதா? அவர்களை மீட்டு தர்றது கூட இயலாத ஆக்கள். நாங்க எவையுமே நம்ப மாட்டோம். எங்களுக்கு சர்வதேசம் தான் வேணும். எங்களுக்கு சர்வதேசம் எங்களுக்கு இந்த நீதியை பெற்று தரணும். அவைக்கு நீதி, உண்மை, பொறுப்பு கூறல் மூன்று அவைட்டான் இருக்கு. அவைகள் கட்டாயம் எங்களுக்கு பெற்று தர வேணும். இல்லைன்னு சொன்னா சர்வதேசம் கொண்டாந்து கூண்டு போகட்டும், நாங்களும் போறோம். அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும். நன்றி.
வணக்கம். 2007ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 28ஆம் தேதி எங்கள் அப்பா காணா போனவர். இன்னும் எங்கள் அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல. நாங்கள் சர்வதேசத்தை பற்றி நம்பி வந்திருக்கிறோம். இந்த சர்வதேசம் தான் எங்களுக்கு உதவி செய்யும்னு நாங்கள் நம்புகிறோம். இனிவரும் காலத்தில் இருக்கிறாரா இல்லையான்னு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல, எந்த ஒரு அனுமதியும் யார்கிட்டையும் எதுவும் கிடைக்கல. சர்வதேசத்தை நாடி வந்திருக்கிறோம். சர்வதேசம் எங்களுக்கு கை கொடுக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையோட இன்னும் இந்த போராட்டத்திலிருந்து ஈடுபட்டு கொண்டிருப்போம். தயவுசெய்து சர்வதேச நாடுங்களுக்கு வந்து இந்த போராட்டத்தில் காணா போன மக்களுக்கு நிறைய பேர் காணா போயிருக்கிறோம். அந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கணும் என்று சர்வதேசத்தின் கையிலேயே ஒப்படைக்கிறோம். நிறைய உறவுகள் காணா போனபடியே அவங்க எங்கே இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு எந்த ஒரு பதிலுமே நமக்கு கிடைக்கல. அதனால சர்வதேசத்தை தான் கேட்குறோம். காணா போன உறவுகளை கண்டுபிடிச்சி தரும்படி சர்வதேசத்தையே கையை ஒப்புக்கிறோம்.
எமது நிலத்தை சூறையாடாதே, சூறையாடாதே, சூறையாடாதே. பிரான்சிஸ் காதலுடன் சரணையடைந்தவர்கள், பிரான்சிஸ் காதலுடன் சரணடைந்தவர்கள்.
40க்கும் மேற்பட்ட சிசுக்கள், 40க்கும் மேற்பட்ட சிசுக்கள். எங்கே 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 எமது உறவுகள், எமது உறவுகள்.
குருநகர்ல இருக்கிறாங்க, குருநகர்.
ஓ, என்ன உங்களோட மகளை காண இல்லையோ?
ஓ, 96ஆம் ஆண்டு வெள்ள வேலையில கடத்தினவங்க வீட்டில் வச்சு.
ம். கடத்தி இப்ப இது வரைக்கும் பதில் இல்லை,
நாங்களும் போகாத இடம் இல்லை, ஏறாத இடங்களும் இல்லை.
போராடி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ, ஏழு மட்டும் போராடுறோம். வந்து உள்ள படிச்சு கொண்டிருந்தவ அப்ப நர்சிங் படிச்ச ப்ரைவேட்டா.
சரி. ஆ.
அப்ப பிள்ளைக்கு அதே அப்ப மச்சரைக்கு ஹெல்ப் பண்ண ஆக்கள் காட்டி கொடுத்தாரு. காட்டி கொடுத்தா பிள்ளைய பிடிச்சவங்க. காட்டி கொடுப்பாரு, பிள்ளை பிடிக்க மாட்டா.
ம்.
காட்டி கொடுத்தவங்க எங்களோட மக்கள் தானே காட்டி கொடுக்குறது.
எவ்வளவு காலமா போராடுறீங்க?
96ல காணா போனவ இந்த 2025 24 முடியல, 25 ரூபாய் போகுது. 28 வருஷம் முடிஞ்சு 29 தொடங்க போகுது. இது வரைக்கும் உங்களை பிள்ளைகளும் முடிவே இல்லை. பொம்பளை பிள்ளை வச்சிருப்பாங்களா, என்ன சுத்தி இருப்பாங்க தெரியுமா? இருந்தா தான் இந்த பிள்ளைய விடு. நாங்களும் ஒன்றும் நாங்கள் வேலைக்கு சொன்ன இல்லை. நான் ஐயா எங்க புருஷன் விட்டுட்டு போன அப்புறம் 2 பொம்பளை பிள்ளைகள், இவன் மூத்தவன், ரெண்டாவது முடிச்சு 2 பேர பிள்ளைகள் இருக்குது. இவன் கல்யாணம் கட்ட இல்லை, படிச்சு கொண்டு இருக்க தான் வந்து அவியலுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி பிடிச்சி கொண்டு போனேன் இல்லையா. பிடிச்சி கொண்டு போனால் இயக்கம் சொல்லினான். அப்போ வெள்ளவான் இராணுவம் பிடிச்சி ஒவ்வொரு நாளும் சைன் வச்சு கொண்டு இருந்த வீட்டே இருந்து. அப்போ வெள்ளவான் யார் கொண்டு கடத்தினது? இயக்கம் வந்து கடத்தினது இராணுவம் தான். இராணுவம் கடத்திகள் இராணுவத்தில் முந்தைய காலம் கடத்தேக்கள் இராணுவத்தில் பேர் பெரிய வந்த பேர் வெடிகாமல் அவர் தான் இந்த பிள்ளைய கடத்தினவர். நாங்கள் எங்க ஒன்றாம் சொல்லுவோம். எங்களை அம்மாலாம் சிங்களங்க இப்போ அவதான் சொன்னவ. எங்களால் ஏழாவது ஐயா. இனிமே எங்களை உயிர் போனால் எங்களுக்கு பிள்ளைய தேடி ஒரு தரம் பெற மாட்டாங்க தேடி பார்க்கறதுக்கு. இருந்தா கூட எங்க பிள்ளைய இல்லாட்டிக்கே ஏதோ இப்ப எல்லாருக்கும் உதவிக்கு ஆக்கள் எனக்கு உதவி கூட ஆக்கள் இல்லையா. நான் தனியாக இருக்கிறேன். சகோதரங்களாம் எனக்கு சாப்பாடு தாரோம். இது 2000 ஆண்டு நான் வெளிநாட்டில் சிங்கப்பூர்லேருந்து வரையக்கல எந்த பிள்ளையை சாட்டி துப்பாக்கி காட்டி என்னோட 10 பவுன் பறிச்சவங்க. நான் நகையை கொடுக்காம தான் நானும் ஒரு இதுக்குள்ள கிடந்திருப்பேன். அப்படி அநியாயம் செய்தவங்க.
இப்போ எத்தனை வயசாம்மா உங்களுக்கு?
எனக்கு 72 வயசு.
72 வயசு.
ஓ, 2000 ஆண்டு தான் வந்துடுறேன் சிங்கப்பூர்ல வேலை செய்து போட்டு ஹவுஸ் மேடாக இருந்தார். அப்போ 94 வந்து பிள்ளையை பார்த்துட்டு போனான். 96ல தான் பிள்ளையை கடத்திட்டு வந்தார். 2000 ஆண்டு நான் வந்துடுறேன். வரைக்கல யாழ்ப்பாணத்துக்கு வரையில 2 மாதத்து ஃப்ளைட்டில் வரைக்கல. அந்த ஃப்ளைட்டில் ஒரு இராணுவம் அப்படி இப்படியா நிற்குது. வந்து கேட்குறான், நான் கலட்டு உங்க பிள்ளை இயக்கம் எந்த பிள்ளை இயக்கம் சொல்லியாண்டுட்டேன். எடுத்து காட்டுவா பிள்ளைக்கு திரும்ப மாதம் பள்ளிக்கூடத்துக்கு கட்ட ரிசிப்ட்னு சொல்லி தொக்க இல்லை இல்லைன்னு சொல்லி துப்பாக்கியை காட்டி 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 கொண்டு கொண்டு என்ன படி நகை அந்த படி நான் நேரடியாக கொடுத்துட்டேன். கொடுக்காட்டி என்ன செய்திருப்பான்? என்னையும் சுட்டு போட்டு கொண்டே பத்தைக்கே பொறுத்திருப்பான். நான் புள்ள ஆனா போய் நானும் இங்கே ஆளாக போயிருப்பேன். நான் கொடுத்து போட்டு வந்தால் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறோம்.